ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 180வது பாடல் கதியை பெற வேண்டி பாடியது. திடமிலி சத் குணமிலி நல் திறமிலியற்புதமான செயலிலிமை தவமிலி நல் செபமிலி சோர்கமும் மீதே இடமிலி கை கொடையிலி சொல் இயல்பிலி நல் தமிழ் பாட இரு பதமூற்றிருவினையர் இயல்கதியை தரவேணும் கெடுமதிவோ இடுமசுரர் கிளைமடிய பொறும்பேலா கிரண குறை பிறையருக இதழ் மலர் கோக்கிர கோடே படசடையில் புனை நடன பரமதம குருபாலா பலவயலில் தரள நிறை பழனிமலை பெருமாளே இருபதமும் முட்டிருவினையர் இயல்கதியை தரவேணும் பலவயலில் தரள நிறை பழனிமலை பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கொடிய செயல்களையே செய்வதற்கு தூண்டுகின்ற தீய புத்தியை உடைய அசுரர்களது குலம் அழிந்தொழியுமாறு போர் புரிந்த வேலாயுதரே, இளம்பிறை, சந்திரன், அருகு, ருத்ராட்சம், இதழ் கூடிய மலர்கள் அதாவது கொன்றை மலர் போன்றவை, பறவையின் இறகுகள் இவற்றை விரிந்த சடையில் தரித்தவரும் உயிர்களுக்கு தகராகாச பெருவழியில் இடையறாத ஆனந்த நடனம் செய்பவரும் பெரிய பொருளுமாகிய சிவபெருமானுடைய ஒப்பற்ற திருப்புதல்வரே, தவறாமல் நல் பயனை நல்கும் செந்நெல், கமுகு முதலியவை தரும் வயல்களில் முத்துக்கள் நிறைந்துள்ள பழனிமலையின் மீது எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, அடியேன் தேவரீரை அடைவதற்குரிய திருவருள் நெறியில் உறுதியில்லாதவன், நற்குணம் இல்லாதவன், திருவடி தொழும் நல்ல திறமையற்றவன், உலகம் அதிசயிக்கக்கூடிய செயல்களை செய்யாதவன், உண்மை அறிவு கூடிய தவமும் செய்யாதவன், ஜபமும் செய்ய பழகாதவன், சொர்க்கலோகத்தில் சிறிதும் இடம் பெறாதவன், வறியவருக்கு ஒரு பொருளையும் வழங்காதவன், நல்ல தமிழ் சொற்களைக் கொண்டு தேவரீரை பாக்களாக பாடி துதிக்க சொல் திறமையற்றவன், ஒருவித நல்ல குணங்களும் இல்லாத அடியேன் தேவரீரது திருவடி இரண்டையும் சார்ந்து இரு வினைகளும் நீங்கப் பெற்று உய்ய உயர்ந்த முக்தி வீட்டை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். ஜெபம் தபம் செய்ய பெரும் பயன் எய்தலாம் என சிவாகமங்கள் கூறுகின்றன. ஜெபமானது வீட்டிலிருந்து பசு தோட்டத்தில், நந்தவனத்தில், மலையின் மேல், நதிக்கரையில், சிவாலயங்களில், சிவ சன்னதியில் என ஜபிக்க பல மடங்கு பலன் பெருகும். அசுரகுல காலா, சிவகுமாரா, பழனி ஆண்டவா, உறுதி, நற்குணம், நல்ல திறன், அற்புதமான செயல், மெய்த்தவம், நல்ல ஜபம், சொர்க்கத்தில் இடம், கொடை, தமிழ் பாடும் இயல்பு இவை இல்லாத எளியேனுக்கு தேவரீருடைய திருவடி பேற்றை தந்தருள வேண்டும், பரகதியை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நமக்கு எந்த தகுதியும் இல்லை என்று தாழ்வான எண்ணத்தை நினைக்காமல் கட்டாயம் நமக்கும் அருள் புரிவார் என நம்பி சரணாகதி செய்து குரு உபதேசம் பெற்று நம் இரு வினைகள் களைய முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.